மக்கள் மத்தியில் ஒரு சந்தேகம் வந்துவிட்டால் அந்த சந்தேகத்தை நிவர்த்தி பண்ண வேண்டிய பொறுப்பும் கடமையும் தேர்தல் ஆணையத்திற்கும் அரசை நடத்துகின்ற நிர்வாகத்துக்கும் பொறுப்பாகும். ஆனால் அதை செய்யாமல் இப்பொழுது லட்சக்கணக்கான ஓட்டிங் மிஷின் ரிப்பேர் ஆயிட்டு என்று சொல்கிறார்கள். இப்பொழுது தேர்தல் அறிவித்திருக்கிறார்கள். பத்தொன்பதாம் தேதி தேர்தல் வாக்குப்பதிவு நடைபெறுகிறது. ஜூன் மாதம் வரை என்ன வேலை செய்து கொண்டிருக்கிறார்? உடனடியாக கம்ப்யூட்டரினுடைய மொத்த கலெக்ட் பண்ண எவ்வளவு ஓட்டு என்று தெரிய போகிறது. இதற்கு எதற்கு ஒரு மாசத்துக்கு மேல் நாற்பத்தி ஏழு நாள்களுக்கு மேல் எதற்கு விட வேண்டும்? ஆக சந்தேகம் இருக்கிறதா இல்லவா? வேறு துறையில் அரசாங்கத்துக்கு ஜால்ரா அடித்துக் கொண்டிருந்தவர்களை இரண்டு தேர்தல் அதிகாரி உடனடியாக இவர்களை தன்னிச்சையாக நியமிக்கிறார்கள். அது எப்படி நியாயமாக இருக்க முடியும்? ஓட்டு போட்டவனை அழினா அழிச்சிட்டு புதுசாக அதுல ஹேக் பண்ணி எவ்வளவு வாங்கினான்னு அவங்களுக்கு சாதகமாக அதை செய்வதற்கான வழி இருக்கிறது என்பதை தான் இது காட்டுகிறது. தேர்தல் ஆணையர் ஏன் ரிசைன் பண்ணாருன்னு யாருக்குமே தெரியாது. அவருக்கு பதவி காலம் என்ன ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரைக்கும் இருக்கு. அவர் ஏன் ரிசைன் பண்றாரு? ஏன் ரிசைன் பண்ணினாரு? தேர்தல் அறிவிக்க வேண்டிய அந்த மாதத்துல அவர் ரிசைன் பண்றார்.
இனிய தமிழ் வணக்கம் சார். தேர்தல் தேதி அறிவிக்கப்பட்டிருக்கிறது.
ஆமா
வாக்குச்சீட்டு அந்த இவிஎம் மிஷினை எதிர்த்து ஒரு ஆர்ப்பாட்டத்தை அறிவித்திருந்தீங்க.
ஆமா ஆமாங்க.
இப்பொழுது அது வந்து நிறுத்தி வைக்கப்பட்டிருப்பதாக கேள்விப்பட்டேன். வாக்குச்சீட்டு முறை வேணும்னு ஏன் கேட்குறீங்க? இவிஎம் மிஷின் வேண்டாம்னு ஏன் சொல்றீங்க? என்ன சார்?
வணக்கம்.
இனிய தமிழ்
சோசலிஸ்ட் கட்சி இந்தியா, தமிழ்நாடு. ஆமா, அதாவது நல்ல கேள்வி. இவிஎம், இந்த எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷின் ஒரு நல்ல விஞ்ஞான முன்னேற்றம் தான். ஆனால் விஞ்ஞான முன்னேற்றம் அடைந்த நாடுகளில் உயர்வாக கருதப்படுகின்ற சின்ன நாடாக இருக்கிற ஜப்பான் இந்த எலக்ட்ரானிக் சிஸ்டத்துல ரொம்ப உயர்ந்த இடத்துல இருக்கு. நம்ம இங்கிலாந்து போன்ற நாடுகளும் பெரிய நாடுகளும் உலக அரங்கிலே மதிக்கப்படுகிற பெரிய நாடுகள் எல்லாம் இந்த இவிஎம் மிஷின், அந்த எலக்ட்ரோ எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷின் பயன்பாட்டை வாக்கெடுப்புக்கு பயன்படுத்தவில்லை. வாக்குச்சீட்டு முறைதான் பயன்படுத்தப்படுகிறது. இங்கே தேர்தலின் பொழுது ஒரு தொகுதியிலே அஞ்சு லட்சம் வாக்குகள் வாக்காளர்கள் இருக்கிறார்கள் என்று சொன்னால், வாக்கு தேர்தல் முடிந்து எண்ணுகிற பொழுது அஞ்சு லட்சம் வாக்குகளுக்கு குறைவாக இருக்கலாம், அல்லது அஞ்சு லட்சம் வாக்குகளே இருந்தாலும் கூட பரவாயில்லை. ஆனால் ஏழு லட்சம் வாக்குகள் பதிவு பண்றியதாக தகவல் வந்தது. அந்த பிரச்சனை பல மாநிலத்தில், மத்திய பிரதேசம் போன்ற மாநிலங்களில் வந்ததற்கு விளக்கம் சொல்லுகிற பொழுது எலக்ட்ரானிக் மிஷின்ல ரிப்பேர் வந்துட்டு. நான் சொல்லுவது என்ன என்றால், மக்கள் மத்தியில் ஒரு சந்தேகம் வந்துவிட்டால் அந்த சந்தேகத்தை நிவர்த்தி பண்ண வேண்டிய பொறுப்பும் கடமையும் தேர்தல் ஆணையத்திற்கும் அரசை நடத்துகின்ற நிர்வாகத்துக்கும் பொறுப்பாகும். ஆனால் அதை செய்யாமல் இப்பொழுது லட்சக்கணக்கான ஓட்டிங் மிஷின் ரிப்பேர் ஆயிட்டு என்று சொல்கிறார்கள். ஒரு மிஷின் ரிப்பேர் ஆகலாம், ரெண்டு மிஷின் ரிப்பேர் ஆகலாம், லட்சக்கணக்கான மிஷின் எப்படி ரிப்பேர் ஆகும் என்று சொல்கிறார்கள். நாங்கள் இவிஎம்ஐ எதிர்த்து வாக்குச்சீட்டு முறையே வேண்டும் என்பதை வலியுறுத்தி தான் பத்தொன்பதாம் தேதி மாவட்ட ஆட்சியாளர் அலுவலகத்திற்கு முன்னால் அனுமதி பெற்றிருந்தோம் ஆர்ப்பாட்டம் நடத்த. ஆனால் தேர்தல் அறிவிக்கப்பட்டு விட்டதால் நேற்றைய தினம் மாலையில கமிஷனர் அலுவலகத்தில் இருந்து தொலைபேசியில் தொடர்பு கொண்டு தேர்தல் விதிமுறைகள் நடைமுறைக்கு வருகிறது, ஆகவே ஆர்ப்பாட்டத்தை கைவிட வேண்டும் என்று கேட்டார்கள். சரி, நாங்கள் சட்டத்தை மதிக்கக்கூடியவர்கள், டாக்டர் லோகியா, காந்தி, காமராஜர் போன்ற நல்ல தலைவர்கள் வழியில் நடந்தவர்கள், நடப்பவர்கள். ஆகவே சட்டத்திற்கு மதித்து நாங்கள் எங்களுடைய இந்த போராட்டத்தை நிறுத்துகிறோம் என்று சொன்னோம்.
ஐஎன்டிஏ கூட்டணியை சார்ந்த கட்சிகள் வந்து கடந்த டிசம்பர் பத்தொன்பதாம் தேதி தேர்தல் ஆணையத்திற்கு ஒரு மனு கொடுத்திருந்தாங்க. எங்களுக்கு இவிஎம் மிஷின் மீது நம்பிக்கை கிடையாது அப்படின்ற மாதிரியான ஒரு புகார் கோட்டு கொடுக்கும்போது திரும்பி தேர்தல் ஆணையத்துல இருந்து என்ன பதில் சொல்லியிருக்காங்கன்னா, உச்ச நீதிமன்றம் உயர் நீதிமன்றத்தால் இதன் நம்பகத்தன்மை உறுதி செய்யப்பட்டிருக்கிறது, இதுல எந்த தவறுகளும் இல்லை, இது தேவையில்லாத ஒரு குழப்பத்தை உருவாக்க முயற்சி செய்கிறார்கள் அப்படின்ற மாதிரி தேர்தல் ஆணையம் சொல்லியிருக்காங்க.
ஆம்,
திரும்பவும் இந்த மாதிரியான பிரச்சனை வந்துகிட்டு இருக்கு.
அதாவதுங்க இப்ப நீங்க சொல்றது சரி, அவங்க நியாயப்படுத்துவது போல் சொல்லுகிறார்கள். தேர்தலிலே இப்பொழுது தேர்தல் அறிவித்திருக்கிறார்கள், பத்தொன்பதாம் தேதி தேர்தல் வாக்குப்பதிவு நடைபெறுகிறது. ஜூன் மாதம் வரை என்ன வேலை செய்து கொண்டிருக்கிறார்? ஜூன் மாதம் தான் தேர்தல் அறி இது ரிசல்ட்டை சொல்லுகிறேன், வாக்கு எண்ணி சொல்லுகிறேன் என்கிறார்கள். கம்ப்யூட்டர் யுகம் தானே, வாக்கு போடுகிற பொழுதே அவன் பதிவு செய்யப்பட்டு விடுகிறான். எத்தனை வாக்குகள் இந்த வாக்குச்சாவடியிலே பதிவானது என்று இருக்கும். அந்த பாராளுமன்ற தொகுதியிலே உடனடியாக கம்ப்யூட்டரினுடைய மொத்த கலெக்ட் பண்ண எவ்வளவு ஓட்டு என்று தெரிய போகிறது. இதற்கு எதற்கு ஒரு மாசத்துக்கு மேல் நாற்பத்தி ஏழு நாள்களுக்கு மேல் எதற்கு விட வேண்டும்? ஆக சந்தேகம் இருக்கிறதா இல்ல உங்க வாட்ஸ்அப்ல எடுங்க, உங்க வாட்ஸ்அப்ல செய்தி வருதுன்னா இருபத்தி நாலு மணி நேரத்துல அது அழியணும்னா தன்னால அழிஞ்சு போயிடும். இப்ப ஒரு மாசத்துக்கு அது உள்ள ஒட்டியே வச்சுக்கிட்டு தன்னாலே ஹேக் பண்ண முடியுமே. பதினஞ்சு நாள்ல எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணிட்டு எல்லாத்தையும் போக சொல்லிட்டு அழிச்சிட்டு அதுக்கு பிறகு இவங்களே, ஏன்னா ஏற்கனவே அந்த அஞ்சு லட்சம் வாக்காளர்கள் உள்ள இடத்தில் ஏழு லட்சம் பதிவானது போல் ஆகக்கூடாது என்பதற்காக அவர்களாக செட்டப் செய்து இந்த ஒரு தொகுதியினுடைய வாக்கு எவ்வளவு, இது இந்த கட்சிக்கு இவ்வளவு, இந்த கட்சிக்கு அவங்களாவே போட்டு வேலையை முடிச்சிடலாமே. இந்த சந்தேகம் இருக்கிறது என்கிற சொல்லுகிற பொழுது ஒரு மாதம் எதற்கு?
நீங்கள் ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். தேர்தல் வருகிறது என்று சொல்லிக் கொண்டிருக்கிற பொழுது தேர்தல் ஆணையர் ரிசைன் செய்கிறார், ராஜினாமா செய்கிறார். ராஜினாமா செய்ததும் என்ன செய்ய வேண்டும்? புதியவரை தேர்ந்தெடுக்க வேண்டும். புதியவர் யார் தேர்ந்தெடுக்க வேண்டும்? தேர்தல் சம்பந்தமான பிரச்சனைகளில் அனுபவம் உள்ளவர்களை தேர்ந்தெடுக்க வேண்டும். ஏற்கனவே வேறு துறையில் இருந்தவர்களை, வேறு துறையில் அரசாங்கத்துக்கு ஜால்ரா அடித்துக் கொண்டிருந்தவர்களை இரண்டு தேர்தல் அதிகாரி உடனடியாக இவர்களை தன்னிச்சையாக நியமிக்கிறார்கள். அது எப்படி நியாயமாக இருக்க முடியும்? தேர்தலிலே நன்கொடை பத்திரம் என்பது மிகப்பெரிய மோசடி. நன்கொடை பத்திரம் பெறுவதற்காக ஒரு சட்டத்தை கொண்டு வந்து அந்த சட்டத்திலே யார் கொடுத்தார்கள் பணம் என்பதும் கிடையாது, யாருக்கு கொடுத்தார்கள் என்பதும் தெரிய வேண்டியது கிடையாது என்று ஒரு சட்டம் கொண்டு வருகிறார். எவ்வளவு பெரிய கொடுமை! ஜனநாயக சர்வாதிகார நாட்டிலே கூட இந்த கொடுமை நடைபெற முடியாது. யார் கொடுத்தார்கள் என்றும் தெரியக்கூடாதா, யார் வாங்கியார்கள் வாங்கினார்கள் என்றும் தெரியக்கூடாதாம். ஆக அந்த தேர்தல் பத்திர முறையை முறைகேடு நடந்திருக்கிறது. இது மிகப்பெரிய தவறான முறை, இது கொள்ளை கூட்டம் நடத்துவது போல் இருக்கிறது என்றுதானே உச்சநீதிமன்றத்தினுடைய நீதிபதி சந்திரசூட் அவர்கள் தைரியமாக சொன்னார்கள். ஆகவே S B I, State Bank of India அதனுடைய கணக்குகளை, பத்திரம் வாங்கியவர்களுடைய கணக்குகளை கொடுத்து கொண்டு வர வேண்டும். யார் கொடுத்தார், யார் வாங்கினார், எவ்வளவு, எந்த கட்சி என்பது தெரிய வேண்டும் என்று கேட்டார். அப்படி கேட்டதோடு விடவில்லை, இது மார்ச் மாசத்துக்குள் எங்களுக்கு தகவலை அனுப்புங்கள் என்று கேட்டார். அப்போ எஸ்பிஐ சொல்கிறது, எப்ப வரைக்கும் அவர் தகவல் கேட்டதிலிருந்து இருபத்தி ஆறு நாள் தூங்கிட்டு அப்ப வந்து சொல்றாங்க, ஒரு வக்கீலை விட்டு எங்களுக்கு ஜூன் மாசம் வரைக்கும் டைம் கொடுங்கிறான். ஜூன் மாசம் வரைக்கும் எதுக்குங்க டைம் கேட்கிறான்? ஜூன் மாசம் வரைக்கும் எதுக்கு? தேர்தல் நடந்து முடிந்து விடுகிறது, வாக்கு வாக்கு பதிவாகி விடுகிறது, வெற்றி பெற்று விடுகிறார்கள். இப்பொழுது தனக்கு பெரும்பான்மை இருக்கிற என்ற ஒரே காரணத்திற்காக சட்டங்களை திருத்திக் கொண்டே இருக்கிறார்கள். ஒரு பக்கம் அம்பேத்கரை பாராட்டுகிறார், ஒரு பக்கம் அம்பேத்கர் கொண்டு வந்த சட்டங்களை கேவலப்படுத்தி திருத்திக் கொண்டிருக்கிறார்கள். ஓ, லஞ்சம் வாங்குவதற்காக இப்ப நீங்க நீங்க பார்த்திருப்பீங்க, தூத்துக்குடியிலே பதிமூணு பேர் துப்பாக்கி சூடு நடைபெற்றது. அந்த வேதாந்தா நிறுவனம் இவர்கள் ரைடு விடுகிறார்கள். ரைடு விட்டு நாலாவது நாள் அதே வாரத்துல பணம் வாங்குறான். ஆக இது மாதிரி தான் இந்தியா பூராவும் எல்லா நிறுவனத்திலும் மிரட்டி பணம் வாங்குவதற்காக ரைடு. இப்ப நீங்க அரசியல் கட்சிகளில் பாருங்களேன், எல்லாரையும் ரைடு விடுறான். ரைடு விட்டோம்னா அந்த பணம் எல்லாம் எங்கன்னு எங்கேயாவது எப்பயாவது சொல்லியிருக்காங்களா? கைப்பற்றப்பட்ட பணம் கண்டெய்னர்களை கைப்பற்றினார்களே, அந்த பணம் எங்கே, யாரிடம் இருக்கிறது, எங்கே சென்றது? இப்படிப்பட்ட ஒரு கொள்ளை கூட்டத்தை போல் நடத்துவதற்கு அரசாங்கம் எதற்கு? மக்களுக்காகத்தான் அரசாங்கமே ஒழிய அரசாங்கம் கொள்ளையடிப்பதற்காக கிடையாது என்பதை முதலிலே மக்கள் மன்றம் புரிந்து கொள்ள வேண்டும். தேர்தல் ஆணையர் புதிதாக ரெண்டு பேர் நியமித்தார்கள். நியமித்தவர்கள் பதவி எடுத்து அவ அந்த ஃபைலை பார்த்து இந்த ஃபைல்ல என்னென்ன இருக்கு, எப்படி தேர்தல் நடத்தணும், எந்தெந்த ஊர்ல ஃபில்லப் பண்ணிருக்கா, இதையெல்லாம் பார்த்து அப்புறம் தானே சார் அவ அந்த பதவியினுடைய இடத்துக்கு வர முடியும். அந்த இடத்துக்கு வராமலேயே அவர் வந்ததுமே தேர்தலை டிக்ளேர் பண்றான்னா அப்ப சொல்லி வச்சு நடத்துற நாடகம் இது.
ஆகவேதான் இவிஎம் மிஷின் என்பது அவர்கள் சொல்லுபடி கேட்கிற சிஸ்டத்தை அவர்கள் வைத்துக் கொள்வார்கள் என்கிற சந்தேகம் மக்கள் மத்தியிலே வலுவாக இருக்கிறது. அப்படி இருக்கிற பொழுது எஸ்பிஐ கேட்ட, உச்ச நீதிமன்றம் கேட்ட கேள்விகளுக்கு எஸ்பிஐ சரியான பதிலை சொல்லவில்லை. யார் பணம் பெற்றிருக்கிறார்கள், எந்த தேதியிலே அந்த பத்திரம் வாங்கியிருக்கிறார், பத்திரம் வாங்கிய கட்சி எப்பொழுது அதை பணமாக மாற்றியிருக்கிறது என்கிற தகவலை கேட்டிருக்கிறார். அப்படி கேட்டிருக்கிற பொழுது அந்த தகவல் வருவதை தேர்தல் ஆணையம் பொறுத்திருக்க வேண்டியதுதானே, ஏன் கொடுக்கவில்லை? பொறுத்திருந்து குற்றவாளி யார் குற்றவாளி இல்லை என்று மக்கள் மன்றத்துக்கு தெரிந்தால் ஆகா இந்த அரசு இவர்கள் கொள்ளையடித்திருக்கிறார்கள், இவருக்கு வாக்களிக்க கூடாது என்ற முடிவு கோருவார். ஆனால் அவர்கள் தான் அதை திருத்த வேண்டும் என்பதற்காக சர்வாதிகார முறையிலே ஆட்சி சட்டத்தை திருத்தி, சட்டத்தை திருத்தியது மட்டுமல்ல, வாங்கிய கம்பெனி பூராவும் யாருன்னு பார்த்தா இவர்கள் ரைடு விட்ட கம்பெனி தான். ரைடு விட்ட தேதி இருக்கு, இவர்கள் பத்திரம் வாங்கிய தேதி இருக்கு, பணம் இருக்கு. அதை போட முடியாது, வெளியிட முடியாதுன்னு சொன்னா ஏன் வெளியிட முடியாது? காங்கிரஸாக இருந்தால் என்ன, பிஜேபியாக இருந்தால் என்ன, எந்த கட்சியாக இருந்தால் என்ன, வெளியிட வேண்டும். யார் வாங்கினா யார் கொடுத்தார் என்றால் தான் அந்த மிரட்டப்பட்ட கம்பெனி யார் என்று தெரியும், மிரட்டியவர் யார் என்றும் தெரியும்.
தமிழகத்தில் வந்து lot Martin lottery lottery Martin அவர்கள் லாட்ரி மார்டின் அவர்கள் வந்து தமிழகத்தில் எல்லா கட்சிகளுக்கும் அதிக அளவில் நிதி வழங்கியிருக்கிறார் தேர்தல் பத்திரங்கள் மூலமாக அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு இருக்கு.
புரியல புரியல சொல்லுங்க. மிரட்டி வாங்கப்பட்ட தொகைக்கும் இப்ப நீங்க போய் டொனேஷன் வாங்கும்போது உங்களுக்கு நூறு ரூபாய் போடுறதுக்கும் நான் போய் மிரட்டி பத்தாயிரம் ரூபாய் வாங்குறதுக்கும் ஒரு லட்சம் வாங்குறதுக்கும் வித்தியாசம் இருக்கு இல்லைங்களா? அவர் ரைடு விட்ட கம்பெனி பேர் இருக்கு, எந்த கம்பெனி தப்பு? பதிமூணு பேரை சுட்டா நல்லா வேதாந்தம். அந்த அந்த வாயு வாயுவினால் பிரச்சனை வருகிறது, மக்களுக்கு பாதிப்பு வருகிறது என்றுதானே அந்த போராட்டம் நடந்தது. பதிமூணு பேர் சுட்டது எல்லாருக்கும் தெரியும். ஆக வேதாந்தா கம்பெனியிடம் இவர்கள் ரைடு விடுகிறார்கள். ரைடு விட்டது எதற்கு? ரைடு விட்டது உண்மை என்றால் அவர் மீது நடவடிக்கை எடுத்துக்க வேண்டும். ஆனால் நடவடிக்கை இல்லை, டொனேஷன் வாங்கியிருக்கிறார்கள், பத்திரம் வாங்கியிருக்கிறார்கள்,
அதே வேதாந்தா கம்பெனிக்கு தான் தமிழக அரசு காற்றாலைகளை அமைப்பதற்கான
எல்லா கட்சியும் வாங்கியிருக்கிறாங்க. யாராக இருந்தால் என்ன, குற்றம் செய்தால் யாரும் எல்லோரும் குற்றவாளிகள் தான். யாரு யாரு நீங்க வசதி நான் மட்டும் நான் சொல்லல. நான் சொல்றது என்னன்னா, ஒரு குற்றவாளி கூண்டிலே பொதுமக்களை தான் நிறுத்துகிறார்கள். பொதுமக்களை எதற்கு நிறுத்த வேண்டும்? இப்பொழுது தேர்தல் ஆணையர் தமிழகத்திலே அன்றைய தினம் பேட்டி கொடுக்கிறார். என்ன சொல்லுகிறார்? இங்க கவனமா இருங்க. அன்னைக்கு பேட்டி கொடுக்கிறார். என்ன பேட்டி கொடுக்கிறார் தெரியுங்களா? பணம் கொடுப்பது வாங்குவதில் நாங்கள் நிரூபிக்கப்பட்டால் காவல்துறையின் மீது கடுமையாக நடவடிக்கை எடுப்போம். காவல்துறையின் மீது எதற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும்? பணம் கொடுத்தவன் மீது அல்லவா நடவடிக்கை எடுக்க வேண்டும். அந்த கட்சியை பேன் பண்ணுங்க, அந்த கட்சியை தடை செய்யுங்கள், அந்த எம்எல்ஏவை எம்பியை தேர்தல் செல்லாது என்று அறிவியுங்கள். அதை விட்டுவிட்டு காவல்துறை ஊருக்கு அழைச்சவன் பிள்ளையார் கோயில் ஆண்டியா? காவல்துறை எதற்கு கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று தேர்தல் சொல்கிறார். நான் சொல்ல வர்றது என்ன தெரியுமா? இவிஎம் மிஷின் தப்பு பண்ண முடியும் என்கிற ஒரு நிலை இருக்கிற பொழுது, நான் வாட்ஸ்அப் சொன்ன நீங்க இடையில் குறுக்கிட்டீர்கள். வாட்ஸ்அப்பிலே இருபத்தி நாலு மணி நேரம் அல்லது ஒரு வாரம் அல்லது ரெண்டு நாள் பதினஞ்சு நாள் ஒரு மாசம் என்று அதை அழிப்பதற்கு டைம் வைத்து விட்டால் அது தன்னால் அழிந்து விடும்.
ஒரு மாதம் அந்த பெட்டி உள்ளே தூங்குகிற பொழுது ஓட்டு போட்டவனை அழினா அழிச்சிட்டு புதுசாக அதுல ஹேக் பண்ணி எவ்வளவு வாங்கினான்னு அவங்களுக்கு சாதகமாக அதை செய்வதற்கான வழி இருக்கிறது என்பதை தான் இது காட்டுகிறது. இல்லை என்றால் உச்ச நீதிமன்றத்தினுடைய கேள்விகளுக்கு பதிலை S B I தந்ததற்கு பிறகு அரசு அதனுடைய தெளிவான முடிவை மக்கள் மன்றத்திற்கு அறிவித்துவிட்டு அதற்கு பிறகுதானே தேர்தல் நடத்திருக்க வேண்டும். அப்படி இல்லாமல்
சார், இப்ப ஏப்ரல் மாதம் தேர்தல் அறிவிக்கப்படும் அப்படின்றது நம்ம எப்பவுமே எதிர்பார்க்கிற ஒரு விஷயம் தான்.
ஆமா எல்லாருக்கும் தெரியும்.
இப்ப அதன்படிதான் தேர்தல் ஆணையம் தேர்தல் அறிவித்திருக்கிறதா தான் சொல்லப்படும்.
அப்படி அப்படி விட வேண்டிய அப்படி இல்லை. தேர்தல் ஆணையர் ஏன் ரிசைன் பண்ணாருன்னு யாருக்குமே தெரியாது. அவருக்கு பதவி காலம் என்ன ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரைக்கும் இருக்கு. அவர் ஏன் ரிசைன் பண்றாரு, ஏன் ரிசைன் பண்ணினாரு? தேர்தல் அறிவிக்க வேண்டிய அந்த மாதத்துல அவர் ரிசைன் பண்றார். அவரை போய் கட்டாயப்படுத்துகிறார்கள், நாங்க சொல்றபடி இப்படி இப்படி எல்லாம் செய்யணும், எனக்கு முடியாது யாருன்னு அவர் கும்பிடு போட்டுட்டு போயிட்டார். அதான் நடக்குது. நீதிபதி தீர்ப்பு தப்பா சொன்னான்னா அவனை கொலை பண்ற அளவுக்கு நாட்டினுடைய சீர்கேடு இருக்கிறது. நீதிபதி அவர்களுக்கு சாதகமாக இருந்தால் கவர்னர் பதவி கிடைக்கிறது, பதவி உயர்வு கிடைக்கிறது. ஒருவர் நீதிபதியாக எல்லா சம்பளத்தையும் அனுபவித்து விட்டு அதற்கு பிறகு வெளியே வருகிற பொழுது அவருக்கு பதவி என்பது மோசடியான வேலை. எந்த விவசாயிக்கு கிடைக்கிறது? விவசாயி போராட்டம் நடத்துகிறான், அவனுக்கு விடிவு காலம் தயார். ஒரு ஒரு வருடம் ஒரு போராட்டம் நடைபெற்றிருக்கிறது.
இல்ல, தமிழ்நாட்டுல கூட திருவண்ணாமலை விவசாயிகள் போராடினதுக்கு குண்டர் சட்டங்கள் போடப்பட்டது.
அது கூட அங்க அந்த குண்டர் சட்டத்துல அருளை கொண்டு போய் போடுறாங்க. நான் என்ன சொல்றேன், ஒரு கேள்வியை கேட்டால் அந்த கேள்விக்கு பதில் சொல்லணும், அதற்கு சரியான விடை சொல்ல வேண்டும். இப்ப பரந்தூர்ல நடைகிறது விமான நிலையம் கைப்பற்றுவதற்கு அங்க இருக்கிற விவசாயிகள் எங்கள் நிலையம் விளைநிலம், நாங்கள் பயன்பாட்டுக்கு வைத்திருக்கிறோம், அதை நீங்கள் எடுத்துக்கொள்ளக்கூடாது, பயனில்லாத இடத்தை எடுத்துக்கொள்ளுங்கள் என்று போராடுகிறார். யாரும் அந்த பக்கம் திசை திரும்புவதே இல்லை. எந்த கட்சியாக இருந்தாலும் என்ன, மக்களுக்காகத்தான் அரசும் ஆட்சியும் இருக்க வேண்டுமே ஒழிய மக்களை வதை செய்வதற்காக ஆட்சி இருக்கக்கூடாது. வள்ளுவரை சொன்னால், வள்ளுவரை துணை கெடுத்தால், பாரதியாரை துணை கெடுத்தால், நம்முடைய தமிழ் புராணங்களை துணை கெடுத்தால் இதையெல்லாம் நடந்துவிடும் என்று சொல்வது போய். தமிழ்நாட்டுக்கு பத்து முறை அவர் பாட்டுக்கு வந்துகிட்டே இருக்கார். ஒரு முதல்வர் என்ன வெற்றி கொண்டானா, நன்னில நடராஜனா? மோடி பேசுவது ஒரு பிரதமர் பேசுவது போல் எங்காவது இருக்கிறதா? யோசித்து பாருங்கள். எனக்கு காழ்ப்புணர்ச்சியிலே சொல்லவில்லை. ஒரு அரசாங்கம் நடுநிலையோடு நடைபெற வேண்டும். அப்படிப்பட்ட நடுநிலை இல்லாமல் இருக்கிற சூழலில் தேர்தல் ஆணையம் உச்ச நீதிமன்றம் வைத்திருக்கிற கேள்விகளுக்கு S B I, State Bank of India பதில் சொல்லி சரியான மக்களுக்கு ஒரு நம்பிக்கையை ஊட்டி அதற்கு பிறகுதான் இந்த தேர்தலை அறிவித்திருக்க வேண்டும். பத்தொன்பதாம் தேதி வாக்கு போடுகிறான், அவன் உட்கார்ந்திருக்கிறான், எப்போ யாரு யார் ஜெயிப்பா என்று காத்து கொண்டு உட்கார்ந்திருக்கிறான். ஒன்றரை மாசம் கழிச்சு நாற்பத்தி ஏழு நாள்களுக்கு பிறகு தேர்தலை வாக்கு எண்ணுகிறேன் என்று சொல்வது இது என்ன ஓட்டு இது கல்ல போட்டு எண்ணிக்கிட்டு இருக்கிறதா?
கியூபாவுல கல் பளிங்கிய போட்டு பானைக்குள்ள போய் போட்டுருவான். அந்த பளிங்கிய எண்ணுவான். அந்த மாதிரி போடுறதா இங்க போட்டா பளிங்கிய பளிங்கிய மூட்டை கட்டி கொண்டாந்து போட்டுருவோம். அப்படிப்பட்ட சூழல். இந்த சந்தேகங்களை நிவர்த்தி பண்ண வேண்டும். இவிஎம் மீது மக்களுக்கு சந்தேகம் வந்துவிட்டது. முன்னேறிய நாடுகள் இவிஎம் ஐ பயன்படுத்தவில்லை. ஆகவே வாக்குச்சீட்டு முறையைத்தான் அவர்கள் பின்பற்றி இருக்க வேண்டும். தேர்தலையும் அவர்கள் இந்த எஸ்பிஐயினுடைய விளக்கத்தை கேட்டு யார் வாங்கினார், எவ்வளவு வாங்கினார், எப்பொழுது தரப்பட்டது, எந்த கட்சி என்பதை பொதுவெளியிலே வெளியிட்டதற்கு பிறகு இந்த தேர்தலை நடத்தியிருந்தால் அது ஆரோக்கியமான ஜனநாயகம். அவசர கதியில் நடத்துகிறார்கள் என்று சொன்னால் ஏதோ ஒரு சூழ்ச்சி நடைபெறுகிறது என்று பொருள்தான் என்பதைத்தான் சோசலிஸ்ட் கட்சி இந்தியா இங்கே கூறுகிறது. எங்கள் கட்சி இந்த போராட்டத்தை மற்ற மாநிலங்களில் நடத்தியிருக்கிறதா என்று கேட்கிறீர்கள். மற்ற மாநிலம் இந்தியா பூராவும் எல்லா மாநிலத்திலும் இந்த இவிஎம் மிஷின் வேண்டாம், வாக்குச்சீட்டு முறை வேண்டும் என்று சோசலிஸ்ட் கட்சி இந்தியா எல்லா மாநிலத்திலும் இந்தியா பூராவும் நடத்தியிருக்கிறது என்பதை சொல்லிக் கொள்கிறோம். நாங்கள் மோடியின் அரசாங்கம் மீண்டும் வரக்கூடாது, இப்படிப்பட்ட தவறுகள் நினைக்கக்கூடாது, படித்தவர்கள் வேலை கேட்டால் பக்காடா சொல்லுகின்ற அரசாங்கம் தேவையில்லை, படித்தவர்களுக்கு வேலை வேண்டும். வேலை வாய்ப்பற்ற தொழிலாளர்கள் மிகவும் அவதிக்கு உள்ளாகி இருக்கிறார்கள். மூடிய தொழிற்சாலைகள் திறக்கப்பட வேண்டும். விவசாயிகளுடைய வயிற்றை அடிக்காமல் அவர்களுக்கு விலை நிர்ணயம் செய்ய வேண்டும். இந்த பிஆர்பி ரேட் என்று எம்ஆர்பி ரேட் என்று சொல்வது போல் விலை நிர்ணயம். ஒரு இளநிக்கு இவ்வளவுதான் விலை, ஒரு கிலோ கத்தரிக்காய், ஒரு கிலோ தக்காளி என்று சொன்னால் இதை உற்பத்தி செய்து முடித்தால் ஒரு கிலோ தக்காளி இதுதான் விலை என்று வர வேண்டும். அப்படிப்பட்ட நிலை வர வேண்டும் என்றால் மோடியின் அரசாங்கம் மாற்றப்பட வேண்டும். நீங்கள் கேட்கலாம், அந்த அரசாங்கம் வந்தால் இது எந்த அரசாங்கமாக இருந்தாலும் இந்த நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் என்பதுதான் சோசலிஸ்ட் கட்சி இந்தியாவின் கோரிக்கை என்பதை சொல்லி இவிஎம் மிஷின் வேண்டாம், வாக்குச்சீட்டு முறையே வேண்டும், தேர்தலில் மோசடிகளை நிகழ்த்த வேண்டும், இந்த பணம் கொடுத்துதான் வாக்கு வாங்குகிறார்கள் என்று பரவலாக அல்ல இந்தியா பூராவும் பேசுகிறார்கள். ஆனால் பொதுமக்கள் வாங்குகிறவர்களை குற்றவாளியாக சொல்லுகிறார்கள். நான் சொல்கிறேன், குற்றவாளி என்பவர் பணம் கொடுப்பவர். அந்த கட்சி, அந்த கட்சியை அந்த பணம் கொடுப்பவரை நீங்கள் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதை சொல்லி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.